பிரதமர் Modi Nigeria, பிரேசில், கயானா ஆகிய 3 நாடுகளில் 5 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். இதற்காக டெல்லியிலிருந்து Nigeria புறப்பட்டு சென்றார். Nigeria கூட்டாட்சி குடியரசின் தலைநகரான அபுஜா நகருக்கு சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு ஏர்போர்ட்டில் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. அந்நாட்டு மக்கள் பாரம்பரிய லாவணி நடனமாடி மோடியை வரவேற்றனர். பின்னர் மத்திய தலைநகர் பிரதேசத்துக்கான அமைச்சர் நைசோம் ஜென்வோவை வரவேற்று அபுஜா நகரின் திறவுகோலை மோடியிடம் வழங்கினார். Nigeria மக்களால் மோடிக்கு அளிக்கப்படும் நம்பிக்கை மற்றும் மரியாதைக்கான குறியீடு இது என கூறினார். நைஜீரியாவில் உள்ள மராத்தி சமூகத்தினர் மராத்திக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கியதற்கு பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்தனர். Nigeria இந்தியா இடையிலான உறவை வலுப்படுத்த அந்நாட்டு அதிபருடன் பிரதமர் Modi பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இதுகுறித்து அறிக்கை வெளியிட்ட பிரதமர் Modi, நைஜீரிய பயணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்பை மேலும் ஆழப்படுத்தும் என பதிவிட்டுள்ளார். Nigeria பயணத்தை முடித்துவிட்டு பிரேசிலில் நடக்கும் G20 மாநாட்டில் பிரதமர் Modi பங்கேற்க உள்ளார்.